டென்ஷனாக இருந்தாலும், கோவமாக இருந்தாலும், நிறைய திங்க் பண்ணினாலும், அப்பப்போ எனக்கு தோணுனாலும், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கூட ட்ரிங்க் பண்ணிட்டு போனால் தான் கெத்து அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னோட வாழ்க்கையில் இவனும் ஒருத்தனாக இருந்தான், இவன் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் ஒரு நாள் எனக்கு தெரிய வந்தது எனக்கு கிட்னி ஃபெயிலியர்னு. ஆமாங்க, நான் சாக போகிறேன். அப்போதான் குடித்தது ட்ரிங்க் இல்லை, என் வாழ்க்கைன்னு தெரிய ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. சாவை நேரில் சந்திக்க தொடங்கிய நாட்கள் சங்கடமா இல்லை பயமான்னு எனக்கு தெரியலை. செஞ்ச தப்பை தெரிஞ்சு தப்பு தப்புன்னு தலையில் அடிச்சு அழுதேன். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எல்லாத்துக்கும் என் கூட இருந்தது. இப்போ நான் மட்டும் போகிறேன். கூடவே இருந்து என்னை கொன்னுட்டு இருக்குன்னு தெரிஞ்சும் நான் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ என் கடைசி மூச்சுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.